வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆளுநர் ரவி திடீர்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீண்டும் தமிழ்நாட்டை வம்பிழுக்கிற வேலையை பார்த்திருக்காரு. அது என்ன தமிழ்நாடு போராடும் போராடும், யாருக்கு எதிராக தமிழ்நாடு போராடுது, இங்க ஒரு பதட்ட சூழலை உண்டு பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி இவர ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அவருக்கே தெரியும் தமிழ்நாடு யாரை எதிர்த்து போராடுது. ஆளுநர் ரவியை எதிர்த்து தான் தமிழ்நாடே, தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் போராடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் வீம்புக்குன்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து இன்னொரு செய்தியை நம்ம பார்க்கணும். இங்க நீங்க வந்து டிடிவி தினகரன் பாஜக கூட்டணி ஆதரவாளர் தான். எடப்பாடி எதிர்ப்பா இருந்தாலும் பாஜக கூட்டணியை ஆதரிக்கிறாரு, அமித்ஷாவை ஆதரிக்கிறாரு. அவர் ஒன்றும் பாஜகவுக்கெல்லாம் இன்னும் வரல. இருந்தாலும் இந்த கரூர் விவகாரத்தில் விஜய் ரொம்ப பொறுப்பற்ற தன்மையில் நடந்து கொண்டார். விஜய் வந்து இப்போ வரையும் மக்களை சந்திக்கல, இப்போ வரையும் ஓடி ஒளிஞ்சு இருக்கிறாரு, பொதுச் செயலாளர் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, இது என்னது இது அப்படின்ட்டு அண்ணாமலை கூட விஜய் பக்கம் ஆதரவா இருக்காரு. எனக்கு ஒன்றும் புரியல, இதுல எப்படி முதலமைச்சரையும் அரசையும் நாம் குற்றம் சொல்ல முடியும்? நம்ம திமுகவை விமர்சிக்கிறதுங்கிறது வேற. ஆனா இந்த விவகாரத்தில் இவங்க கட்சி மீட்டிங் நடத்திட்டு இவங்க ஓடி போயிட்டு இவங்க கட்சி மீட்டிங்ல 48 பேர் செத்து போனதுக்கு அப்புறம் வந்து சந்திக்க கூட இல்லை. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா யாருமே சந்திக்காம ஓடி ஒளிஞ்சிட்டு இப்போ வரையும் மக்களை சந்திக்காம இருக்காரு. விஜய் ஒரு பொறுப்பற்ற தன்மையில இருக்காரு, ஒரு அரசியல் தன்மையே இல்லையோ அப்படின்னு ஒரு நீதிமன்றம் கேட்ட அதே தோணியில டிடிவி தினகரன் பேசியிருக்காரு. பாஜக அப்படியே விஜயை பேக் பண்ணிக்கிட்டு இருக்கு, காப்பாத்திக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடியும் அப்படி விஜய் எங்களோட கூட்டணிக்கு வரணுங்கிற ரேஞ்சுக்கு அவர் இறங்கி வர ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில் பாஜக கூட்டணியிலேயே ஒரு சின்ன ஒரு விரிசல் மாதிரி, இல்ல இல்ல இதுல நான் விஜயை ஆதரிக்க முடியாது, விஜய் பண்றது தப்புன்னு டிடிவி தினகரன் வந்து ஒரு விஷயத்த எடுக்கிறார். உடனே அடுத்த நாள் ஆளுநர் ரவி ஒரு கான்செப்ட் வைக்கிறார், எப்படி போராடும். நல்லா கவனிச்சு பாருங்க, டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியிலிருந்தே விஜயை விமர்சிக்கிறாரு. இவரு வம்புழுக்க ஆளுநர் ரவி ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விஷயத்தின் போது உடனே விஜய் வந்து தன்னுடைய 20 மாவட்ட செயலாளர்களுடன் போன்ல அவசர ஆலோசனையா, அந்த கரூர் மாவட்ட மக்களோட நிக்கணும், நம்ம போகணும். எப்ப 10 நாள் கழிச்சு, போன வெள்ளி சனிக்கிழமை நடந்தது, இப்ப கிட்டத்தட்ட 10 நாள் ஆக போகுது. 10வது நாள் கழிச்சு தான் அவர் தூங்கி எந்திரிச்சு கரூர் இவர் 20 மாவட்ட செயலாளர்களை பேசுறாராம். ஒரு மாவட்ட செயலாளரை கைது செஞ்சு அது பொண்டாட்டி ஒரு வாரமா கதறிக்கிட்டு இருக்கு, என்னைய பார்க்க யாருமே வரல, என் புருஷனை கொன்னுறாதீங்க, ஏதோ அஜித்குமார் மாதிரி கஸ்டடி டெத்து பண்ணிடுவீங்களோ எல்லாரும் சொல்றாங்கன்னு பாவம் அந்த அம்மா இன்னசென்ட்டா இந்த கட்சியில போய் சேர்ந்ததுக்கு அந்த அம்மா முழிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு துண்டு போட்டவன், உங்க கட்சி துண்டு போட்ட ஒரு தொண்டன் அந்த அம்மா பக்கத்துல அண்ணி ஒண்ணும் இல்லை அண்ணி, அக்கா பாத்துக்கலாம்க்கா, அக்கா ஒண்ணும் இல்லக்கா, இதுக்கெல்லாம் என்னக்கா, அதெல்லாம் ஒண்ணும் செஞ்சிட மாட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கொலை நோக்கம் இல்லாத மரணத்தை ஏற்படுத்துதல் பிரிவின் வழக்கில தான் போட்டிருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் ஜாமீன்லாம் வாங்கி தப்பிச்சுட்டு இப்ப ராமேஸ்வரம் பக்கத்துல எங்க படகுல ஓடிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க இருக்காருன்னு தெரியாம செல்போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா அங்க வடக்கு நோக்கி ஓடிட்டாரு. உத்தரகாண்டுங்கிறாங்க, டேராடூனுங்கிறாங்க. அவர் அப்படியே நேபாள் கூட போனாலும் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர் எங்க போயிருக்காரு தெரியல. சிட்டி நிர்மல்குமாரும் பதுங்கி இருக்கிறாரு, போன் பண்ணா சுவிச் ஆஃப்னு வருது.
ஆனா ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் மாட்டி விட்டுருக்காங்க, இன்னொருத்தர் யாரோ ஒரு நிர்வாகியை மாட்டி இருக்கிறார். 2 பேரை தவிர வேற யாருமே எல்லாம் பதுங்கி ஓடிட்டாங்க கட்சியினுடைய முக்கிய தலைகள். இப்ப 10 நாள் கழித்து விஜய் தூங்கி எந்திரிச்சு 20 மாவட்ட செயலாளர் கூட போன் பண்ணி பேசியிருக்காராம். நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், போலாமா, எப்படி போகலாம், எப்படி சந்திக்க போறோம்னு பேசுறாங்களா. அது ஒரு பரபரப்பா செய்தி மாதிரி திட்டமிட்டு இவர்கள் வந்து உருவாக்குறாங்க. ஒரு பக்கம் ஆளுநர் ஸ்டாலினை சீன்றாரு, தமிழ்நாடு யாருக்காக போராடுதுன்னு. அதுக்கு ஸ்டாலின் தெளிவா பதில் சொல்லிட்டாரு, ஆளுநர் ரவியை ஒன்னை எதிர்த்து தான் போராடுறோம், RN ரவியை எதிர்த்து தான் போராடுகிறோம். மாநில அரசை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை செயல்பட விடாமல் தடுக்கின்ற நிழல் முதலமைச்சராக அதிகாரம் செலுத்த விரும்புகின்ற உங்களை போன்றவருடைய அதிகார வெறிக்கு எதிராக போராடுகிறோம். இந்திய திணிக்க விரும்புகிற உங்க பாஜக அரசை அதிகாரத்தை எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம். கல்வி நிலையங்களில் மத புராண சடங்கு சம்பிரதாய பிற்போக்கு மூட நம்பிக்கைகளை புகுத்த நினைக்கின்ற உங்களை மாதிரியான மதவாதிகளையும் அடிப்படைவாதிகளையும் எதிர்த்து நாங்கள் போராடுகின்றோம். நீட்டை திணிக்கின்ற உங்கள் சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடுகின்றோம். ஆளுநர் ரவியை எதிர்த்து போராடுகின்றோம்னு ரவிக்கு வந்து ரொம்ப தெளிவா அவர் பதில் சொல்லிட்டார். இப்படி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது தான் விஜய் வந்து 20 மாவட்ட செயலாளர்களுடன் போன்ல பேசினார். எனக்கு ஒரு டவுட்டு, விஜய்க்கு 20 மாவட்ட செயலாளர் யாருன்னு தெரியுமா? தமிழ்நாட்டிலே எத்தனை மாவட்ட செயலாளருடைய ஃபோன் நம்பர் அவர்கிட்ட இருக்கு? எத்தனை மாவட்ட செயலாளர் அவர் பேசுவார்? ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்தும் போது கூட தன்னுடைய மாவட்ட செயலாளரை பக்கத்துல நிறுத்தி, இவர் தான் எங்க மாவட்ட செயலாளர், உங்க மாவட்டத்தை சேர்ந்த அந்த அவர் என்னுடைய தளபதி இவர் அப்படின்னு சொல்ல முடியாதவர், சொல்ல மனம் வராதவர் இப்ப 20 மாவட்ட செயலாளர்களோட பேசுறாராம். 20 மாவட்ட செயலாளர்களும் அவரே ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, கரூர் நம்ம படைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கறாங்களா. உடனே அந்த மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணி சரி தலைவா பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒரு செய்தி. ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜய் இந்த கட்சியில பந்தகால் இருந்து எல்லாத்தையும் பண்றது புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அப்ப புஸ்ஸி ஆனந்திட்ட கேட்டு 20 மாவட்ட செயலாளர் நம்பரை வாங்கி அவர் பேசிட்டாரா? ஃபர்ஸ்ட் தலைமறைவா இருக்கிற லிஸ்ட்ல விஜயும் தான். அந்த பனையூர் பங்களா விட்டு வராம அப்படியே இருக்கிறாரு. அவர் மீது எந்த வழக்கும் எதுவும் நான் திருமாவளவன் தான் கேட்டுட்டு இருக்காரு. ஏன் விஜய் மீதே நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? கிட்டத்தட்ட நீதிமன்றமே கேட்டிருக்கு. ஹிட் அண்ட் ரன்ல விஜய் மீதுனா விஜய் டிரைவர் மீது தான் அப்ப கூட போடுவாங்க, விஜய் மீது இல்லை. விஜயே இன்னும் இதுல வந்து தலைமறைவு குற்றவாளி மாதிரி தான் இருக்கிறாரு, பதுங்கிக்கிட்டு இருக்கிறாரு, பயந்துகிட்டு இருக்கிறாரு. பிஜேபி இருந்து அடுத்த அசைன்மெண்ட் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. 10 நாள் கழிச்சு எந்த தலைவனாவது பாதிக்கப்பட்டவங்களா நாங்க பார்க்கலாமான்னு ஆலோசனை பண்றாங்களாம். இவங்க கட்சி மீட்டிங்ல செத்த இவங்க கட்சி தொண்டர்களை, ரசிகர்களை, அந்த குடும்பத்தை சந்திச்சு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு 11 நாள் ஆகியும் சந்திக்கலாமா, எப்படி எப்படி அதுக்கான ஏற்பாடுகள் என்ன அப்படின்னு 20 மாவட்ட செயலாளர்கிட்ட அவர் விஜய் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாராம். நல்லா யோசிச்சு பாருங்க. பாஜக வந்து டிடிவி தினகரன் பாஜகவுடைய விஜய் ஆதரவு ஸ்டாண்டை கேள்விக்குட்படுத்தி இது ரொம்ப தப்புங்க, இதுல அரசை நீங்கள் குற்றம் சொல்லாதீங்க, நீதிபதி கேட்ட மாதிரி விஜய் மீது தான் இது தப்பு, விஜய் மீது தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும், விஜய் தான் இதுல இது பண்ணணும், இவ்வளவு பொறுப்பற்ற தன்மை எப்படி தலைவராக இருக்க போறீங்கன்னு கேட்டார். எந்த டிடிவி தினகரன்? ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட விஜயுடன் கூட்டணி வச்சா என்ன தப்பு, அது என்ன தீண்டத்தகாத கட்சியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டார். விஜயோட வச்சா என்ன வைப்போம்னு அவர் சொல்லலை, வச்சா வைக்கலாமா, வைக்க கூடாதுன்னு ஒண்ணு இல்லையே அப்படின்னு எடப்பாடி மேல உள்ள கோபத்துல ஒரு தனி அலைன்ஸ்க்கு அண்ணாமலை டிடிவி எல்லாம் பிளான் பண்றாங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. ஆனா இப்ப அந்த டிடிவியே விஜய் வந்து இந்த விவகாரத்தில் செய்தது தப்பு அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாருன்னா அப்ப பாஜக கூட்டணியில ஒரு சின்ன விரிசல் வர மாதிரி இருக்கு. இது பெரிய விரிசலோ சின்ன விரிசலோ என்னடா நம்ம பக்க கைவசம் இருந்தவர் ஒருத்தர் நம்ம சொல்ற கருத்துல இருந்து மாறுபட்டு பேசுறாருனோனே அவங்க அடுத்த கட்டம் விஜயே மக்கள் இறங்குறாருன்னு ஒரு செய்தி. இன்னைக்கு 20 மாவட்ட செயலாளர்கள் பேசியிருக்காருங்கிற செய்தியை விஜயே செய்தி டிவியை பார்த்தா தெரிஞ்சிருப்பார். 20 மாவட்ட செயலாளர்கிட்ட விஜய் பேசியிருக்காருன்னா நேர்மையா எந்தெந்த மாவட்ட செயலாளர் அவங்க பேர் என்ன, விஜய் என்ன பேசினாருன்னு அவங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மக்களிடம் பேசுபவர், க்ரௌடை பார்த்து ஓடுபவர், பிரச்சனைன்னு வந்தா பதறி அடிச்சுட்டு ஓடுறவர், மீட்டிங்க்கு 9 மணி நேரம் தாமதம் வரக்கூடியவர், பிரச்சனைன்னு வந்துட்டா 3/4 மணி நேரத்துல சென்னைக்கு வரக்கூடிய ஒரு விஜய் மாவட்ட செயலாளர்கிட்ட பேசினாராம். விஜய் வந்து புசியானது ஆதவ அர்ஜுனா தாண்டி யார்ட்டையும் பேசுபவர் கிடையாது. இப்ப அவங்க ரெண்டு பேருமே போன சுவிட்சை வச்சுட்டு ஆளவர்ரா சாமின்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இவர் வந்து 20 மாவட்ட செயலாளர் என்ன கரூர், நாமக்கல், திருச்செங்கோடு, அது சேலம், இல்லைன்னு அப்படி எல்லா மாவட்ட செயலாளர்களும் அப்படி இவர் ஃபோன் பண்ணா எடுக்கிறாங்க. இவர் ரெகுலரா அவங்களோட பேசிக்கிட்டு இருக்காரா? இவர் என்ன கலைஞரா, ஜெயலலிதாவா, எம்ஜிஆரா, விஜயகாந்தா? விஜயகாந்த் தன்னுடைய ரசிகர் மன்ற தலைவர்கள் அனைவரையும் அதை போஸ்ட் விட்டு முதற்கொண்டு மாவட்ட செயலாளர் ஆக்கினாரு, பொறுப்பு கொடுத்தாரு, அவனுக்கான மரியாதையை தந்தார், தன் ரசிகருக்கான மரியாதையை தந்தார். ஃப்ரெண்ட்லியா தான் பிஹேவ் பண்ணுவார். டேய் வாடா அப்படிங்குவாரு. பொது இடத்துல அவருக்கு முக்கியத்துவம் தருவார் தன்னுடைய மாவட்ட செயலாளர். இந்த மாதிரிலாம் விஜய் நடந்துகிட்டதே கிடையாது. விஜயோட ரசிகர் யாரையாவது விஜய் மரியாதையா நடத்தியிருக்காரா, கண்ணியப்படுத்தியிருக்காரா, மேடையில ஏத்திருக்காரா? மாவட்ட செயலர் யாரையுமே இவர் நின்றுகிட்டு பேசும்போது மற்றவங்க உட்காந்து கூட இருக்கக்கூடாது, எல்லாரும் எந்திரிச்சு நிற்கணும். இவர் மேடையில பேசும்போது மேடையில இருக்கவங்களாம் எந்திரிச்சு நின்றுவாங்க, ஏன்னா தலைவர் பேசுறாரு. அந்த அளவுக்கு அடிமை மனநிலையை வைத்துக்கொண்டு இவங்கெல்லாம் வாரிசு அரசியலை ஒழிக்க போறேன், மன்னராட்சியை ஒழிக்க போறேன்னு ஒரு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த விஜய் உடனே இன்னைக்கு 20 மாவட்ட செயலாளர்கள்ட்ட பேசிட்டாராம். எப்படியெல்லாம் செய்திகளை உருவாக்குறாங்க பாருங்க. விஜய்க்கு எதிராக நீதிமன்றம் பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்கு. இவங்க உடனே சுப்ரீம் கோர்ட் போய் அதுக்கு நீதி கிடைக்கணுமாங்களா? என்ன விஜய்க்கு எழுதுன நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே, நாங்க ஏற்படுத்திய பேரிழப்பு தான், நாங்க ஏற்படுத்திய விபத்து தான், இன்டென்ஷன் இல்லைனாலும் இந்த கொலைகளுக்கெல்லாம் எங்களுடைய அலட்சியத்தன்மையும் நிர்வாக ஒழுங்கின்மையும் தான் காரணம் நீங்களே கோர்ட்ல ஒத்துக்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன பெரிய இதில் அப்பீல் போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க நிர்வாகிகளை நீங்க காப்பாத்துனீங்களா? உங்க மாவட்ட செயலாளரை நீங்க காப்பாத்துனீங்களா? உங்களை ரசிகர் சொல்லி வந்த தொண்டர்கள் செத்ததுக்கு நீங்க பொறுப்பேற்றுக் கொண்டீங்களா? எதுவுமே ஏற்காத நீங்க 11 நாள் கழிச்சு சந்திப்பதற்கான ஏற்பாடை நோக்கி 20 பேர்கிட்ட, அதுவும் 20 பேர்கிட்ட பேசுனாங்களாம். என்னம்மா எல்லாம் பாரதிய ஜனதா எப்படி எல்லாம் திட்டமிடுறாங்க பாருங்க. டிடிவி நேற்று பேசுனது விவாதம் ஆயிடுச்சுங்க. டிடிவியே விஜய் கூட்டணியை விமர்சிச்சு பேசுறாரு, விஜயை விமர்சிச்சு பேசுறாருன்னு ஒரு தகவல் வந்த உடனே இவங்க உடனே வந்து விஜயே இன்னைக்கு மக்கள் பிரச்சனைக்கு இறங்குறாரு. கரூர் பிரச்சனையில விஜய்க்கு ஒரு பின்னடைவுன்னு வந்த உடனே, டிடிவி சைடு இருந்து ஒரு விமர்சனம் வந்த உடனே விஜயே இன்னைக்கு களத்துல இறங்கி வந்துட்டார். 11 நாள் ஏன் வரலன்னு கேட்க மாட்டாங்க. 11 நாள் வரையும் அதை பத்தி சிந்திக்காம வீட்டுல தூங்கிட்டு இருந்தவர் தானேன்னு கேட்க மாட்டாங்க. பாத்தியா விஜய் களத்துல இறங்கிட்டாராமே அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் டைவர்ட் பண்றதுக்கு ஆளுநர் ரவி வந்து சம்மந்தமே இல்லாம நீங்கள் யாரை எதிர்த்து போராடுறீங்க தெரியாதா? தமிழ்நாட்டுக்குரிய ஒரே போராட்டமே டெல்லியோட தான். டெல்லியோட பிரதிநிதி உங்களோட தான். நீங்க தான் தமிழர் நலனை எதிராக இருக்கீங்க, மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கீங்க, கல்வி நிதி வழங்குதலுக்கு எதிராக இருக்கீங்க, வரி போட்டு எங்களை வரி பயங்கரவாதம் செஞ்சு தமிழர்களுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறீங்க, எங்க பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிறீங்க, தமிழுக்கு எதிராக இருக்கிறீங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க, மத வேறுபாட்டை உண்டு பண்றீங்க, மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மத்திய அந்த ஏக இந்திய ஒரு சர்வாதிகார கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை விதைக்கிறீங்க. உங்களுக்கு எதிராக தான் தமிழ்நாடு போராடுது. புரியுதுங்களா? நேற்று இப்படி ஒரு உரையாடல் வந்த உடனே விஜய் பக்கம் திசை திருப்பணும். நேற்று வந்து ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு பேச ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தமிழர்களுக்கு எதிராக ஆளுநர் இருக்காரு அப்படிங்கிறப்ப என்னென்னலாம் தமிழர்களுக்கு எதிராக அந்த ஆளுநரும் இந்த RSSும் பாஜகவும் செய்யுதுன்னு பட்டியலிட்டோடனே டக்குன்னு விஜய் பக்கம் ஒன்று திருப்புறாங்க. விஜய்க்கு எதிராக டிடிவி தினகரன் திருப்பினோடனே விஜயே களத்துல இறங்குறதா சொல்றாங்க. எல்லாம் சரிங்க, புசியானது எங்க? இந்நேரம் அவரே வந்து கைதாயிருக்க வேணாமாங்க? எப்படிங்க ஒரு பொதுச் செயலாளர் இவர் வந்து என்ன பெரிய கேஸ், வா நான் பாத்துக்கிறேன், என்ன வழக்கு 302 போட்டுற போறாங்க அவங்க மேல, செக்ஷன் 302 படி எப்படி போட்டு அவர் இது பண்ணிட்டு போறாங்களா? எவ்வளவு மீம்ஸ் எவ்வளவு கிண்டலா போட்டாலும் அவர் பாட்டுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இப்ப ராமேஸ்வரம் பக்கத்துல டவரே கிடைக்காத ஒரு படகுல அப்படி கடலுக்குள்ள போய் இந்த தெலுங்கு படத்துலலாம் வில்லன்கள் வந்து தங்கிக்குவாங்க தெரியுமா? இந்த சாமி படத்துல கிளைமேக்ஸ்ல அந்த வில்லன் போய் கோட்டா சீனிவாசராவ் அதை போய் ஒரு இடத்துல போய் பதுக்குவார். அந்த மாதிரி பதுங்கி இருக்கிறதா ஒரு தகவல் வருது. ராமேஸ்வரத்துல டவரே இல்லாத இடத்துல இருக்காரு, ஏன்னா பாண்டிச்சேரியில தான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி ஒரு கட்சி தலைவருக்கு நேம் வரலாமாங்க? மிசால இருந்து பொடா தடா எல்லாத்தையும் நேருக்கு நேர் சந்திக்கிறவன் தாங்க அரசியல்வாதி. கலைஞரா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், எத்தனை கமிஷனுங்கள் எந்த விஷயம் வந்தாலும் வா நேரடியாக சந்திப்போம், வா சிறைக்கு வரேன். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், வா நான் சிறைக்கு வரேன். ஜெயலலிதா அம்மையார் கைது செய்யப்பட்டுட்டார், வா சிறைக்கு வரேன். என்ன தேர்ந்தீங்களாமேன்னு போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ்க்கே போய் நின்று ஸ்டாலினை கைது செய்ய தேர்ந்தீங்களாமே, நான் ஊருக்கு போயிருந்தேன் நான் வரேன், கைது செஞ்சுக்கோங்க. கலைஞர்ட்டையும் அப்படிதான் கேட்டிருக்காங்க. என் பையன் அந்த மீட்டிங் போயிருக்கான், வந்தோடனே நானே போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பி வைக்கிறேன். இதுதாங்க அரசியல் தலைவர்கள் வரலாறு. சுதந்திர போராட்ட காலத்துல காமராஜர் அவங்க பாட்டி செத்தப்ப கூட அவர் ஜெயில இருந்து வரல. அதெல்லாம் ஒரு அரசியல் போராட்டம். பட் இது வந்து வழக்கே ரொம்ப ஒரு இந்த வழக்கு நீங்க தியாகம் செஞ்சு உள்ள அந்த மாதிரி வரலாறுலாம் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. இனிமே உங்களுக்கு நிகழ்காலம் அப்படி கிடையாது. நீங்களாம் ஒரு ஷூட்டிங் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள், ஷூட்டிங் பேக்கப். அப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்தோம்னா படகுல போய் கடல்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பொதுச் செயலாளர் 11 நாள் வீட்டில் தூங்கி எந்திரிச்சிட்டு இனி போலாமா, இந்த ஒரு படத்துல என்னத்தை கண்ணையா கேட்பார்ல, தம்பி நம்ம இன்னொரு ரவுண்டு போலாமான்னு வடிவேல கேட்பாரு பாருங்க. அது மாதிரி 12 நாள் சம்பவம் நடந்து எல்லா உலகமே இந்த விஷயம் குறித்து காரி துப்பிருச்சு, கருத்து சொல்லிருச்சு, நீதிமன்றம் திட்டி என்ன சொல்றது போட்டு லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிருச்சு. அதுக்கப்புறம் இவர் மாவட்ட செயலாளர் கூட போனில் போலாமா வேணாமா எப்படி என்ன அப்படின்னு மாவட்ட செயலாளர் போன்ல பேசுறாராம்.
ஆனால் புசியானது ஃபோனு சுவிட்ச் ஆஃப் இருக்கு. நேர்மையானவனா இருந்தா என்ன சொல்லணும் இவரு? ஏப்பா என்னப்பா இது புசியானது, போ என்ன கேஸாக இருந்தால் பார்த்துக்குவோம், கேஸ் போட்டு வெளியே வந்துக்கலாம் வாங்க. ஆதவ அர்ஜுனா எதுக்குப்பா நேபாள வரையும் போற, நீ விட்டா சீனாக்கு பீரோ போல வாப்பா வந்து இது பண்ணுங்க, என்ன பெரிய இது சார், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, என் மீது வழக்கு போடுங்க சார், கைதாகுங்க சார், இப்படிலாம் சொல்லி. ஆனால் இனிமே சொன்னால் சினிமா டயலாக் தான் இது. நீங்கள் அடுத்த நாள் சொல்லியிருக்கணும், அடுத்த நாள் ரோட்டில் உட்காந்துருக்கணும், அடுத்த நாள் பணத்தை தூக்கிட்டு போய் நின்றுருக்கணும், இப்போ ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு கதறி இருக்கணும். ஆனால் செந்தில் பாலாஜி தான் செஞ்சாரு, கவர்மெண்ட் தான் செஞ்சாருன்னு 3 நாளாக வதந்தியை பரப்பி ஏதாவது எதிர்படுதான்னு பார்த்தீங்க. நீதிமன்றத்தில் உங்கள்கிட்டே ஆதாரம் தர முடியலன்னா ஐயா செந்தில் பாலாஜி ஒன்றும் செய்யலையா, எல்லாம் நாங்கள் தான் செஞ்சோன்னு ஒத்துக்கிட்டீங்க. தொண்டர்களை காட்டி கொடுத்துட்டீங்க, மாவட்ட செயலாளரை காட்டி கொடுத்துட்டீங்க. ஒரு மாவட்ட செயலாளரை காட்டி கொடுத்துட்டு 20 மாவட்ட செயலாளரோட நீங்கள் ஆலோசனை பண்ணுறீங்கன்னா இது எவ்வளவு மோசடியான அரசியல். நீதிபதிகள் கேட்ட கேள்வியை தான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இது என்ன மாதிரியான கட்சி அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம மீண்டும் மீண்டும் இங்கே முன்வைக்க வேண்டிய சூழல் இருக்கு, அரசியல் இருக்கு. இந்த அரசியலை நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒவ்வொரு தமிழருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் நம்மை ஆட்சி செய்பவர்கள், ஒரு அரசியல் கட்சி நடத்துபவர்கள் எந்த அளவுக்கு பண்பட்டவர்களாக, அரசியல் பட்டவர்களாக, தியாக மனப்பான்மை உடையவர்களாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 50 விழுக்காடு நான் சொன்னதுல இருக்கணும். முழுக்க முழுக்க பகை போட்டு கொடுக்கறது, காட்டி கொடுக்கறது, இவன் மேல பழிய போட்டு ஓடுறது, போலீஸ் கேஸ் வந்தோடனே தொண்டர்களை பலிகடா வாக்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு தலைமை பண்பா அப்படிங்கிற நீதிமன்றம் கேட்ட கேள்வியைத்தான் மீண்டும் நாம் ஒரு முறை இங்கு முன்வைக்க வேண்டியது இருக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.